அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இரண்டாவது நாள் வரலாறாகிறது. மின் வரஐ அபி யசீத் ரஹிமஹுல்லாஹு தஆலா. அபூ யசீதுல் பிஸ்தாமி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களினுடைய பேணுதலிலிருந்து ஒரு சம்பவம். அப்போ இவங்க யார் அப்படின்னு நம்ம இவங்களுடைய வரலாறை பார்த்தா 188வது வருஷத்தில் பிறந்தாங்க ஹிஜ்ரி, 261வது வருஷத்தில் வஃபாத்தானாங்க அப்படிங்கிற செய்தியின் மூலமாக இவங்க தாபியில கட்டுப்பட்டவங்க, இரண்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவங்க அப்படின்னு நமக்கு தெரியுது. இருந்து நம்ம கணக்கு வச்சோம்னா ஒரு 1200 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க. அவங்கள பற்றி ஒரு பேணுதலான ஒரு சம்பவம். இன்ன அபா யசீத் ரதியல்லாஹு அன்ஹு ஹஸல தௌபஹு ஃபிஸ் சஹரா. ஆரம்பத்தில் நம்ம ஜும்லாவை தொடங்கும் போது இன்னன்னு நம்ம படிப்போம், அது நகுவினுடைய சட்டத்தில் கட்டுப்பட்டது. இன்ன அபா யசீத் ஹஸல தௌபஹு ஃபிஸ் சஹரா, ஒரு வனாந்திர பகுதியிலே தன்னுடைய ஆடையை அவர்கள் துவைத்து கொண்டிருந்தார்கள். மஅ சாஹிபின் லஹு, அவர்களுடைய தோழர்களோடு சேர்ந்து துவைத்தார்கள். அப்போ துவைச்சு முடிச்சுட்டு ஃபகால லஹு, அவரினுடைய நண்பர் அவருக்கு சொன்னாங்க, நுஅல்லிகு தௌப ஃபி ஜிதாரில் குரூமி. இப்போ துவைச்சு முடித்தா நம்ம ஆடையை காய போடணும், அப்படி தானே? அதான் கேட்குறாங்க. நுஅல்லிகு தௌப ஃபி ஜிதாரில் குரூமி, திராட்சை பழங்களினுடைய அந்த சுவற்றிலே அந்த ஆடையை நாம் தொங்க விடுவோமா, காய போடுவோமான்னு கேட்குறாங்க. நம்ம திராட்சை செடிகள் எல்லாம் இருக்கும்ல, அதை சுற்றி என்ன செஞ்சுருப்பாங்க, பாதுகாப்புக்காக ஒரு மிகப்பெரிய ஒரு சுவர் மாதிரி கட்டியிருப்பாங்க. அப்போ அந்த சுவத்தில் நம்ம என்ன செய்யலாமே, அந்த ஆடைகளை காய போடலாமான்னு கேட்குறாங்க. ஃபகால, அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, லா நதுரிபுல் வத்துத ஃபி ஜிதாரின் நாசி, இல்லை இல்லை, அடுத்த மக்களினுடைய அந்த சுவற்றிலே நாம் ஆணி எப்படி அடிக்க முடியும்? லா நதுரிபுல் வத்துத, நம்ம ஆணி அடிக்க வேண்டாம். வத்துத அப்படின்னா ஆணின்னு அர்த்தம். குர்ஆன்லேயே வருது, ஓ ஃபிரௌனு துல் அவுத்தாது, ஃபிரௌன் ஆகிறவன் துல் அவுத்தாத், ஆணிகள் உடையவன் அப்படின்னு ஃபிரௌனை பற்றி வருது இல்லை. அப்போ வத்துதுடைய பன்மை அவுத்தாது. அப்போ அவன் என்ன செய்கிறாங்க, நம்ம அப்படி செய்ய வேண்டாம். ஃபகால, அப்போ இரண்டாம் கட்டமாக சொல்கிறாங்க, நுஅல்லிகுஹு ஃபி ஷஜரி, அப்போ மரத்தில் நம்ம வந்து ஆடையை தொங்க விடுவோமா அப்படின்னு இரண்டாம் கட்டமாக அவங்க நண்பர் அவங்கள்ட்ட கேட்கும்போது ஃபகால அபு யசீத் ரதியல்லாஹு சொன்னாங்க, இன்னஹு யக்ஸிருல் அகுசான, இல்லை இல்லை, அது வந்து மரக்கிளைகளை உடைத்து விடும். நம்ம அப்படி மரத்தில் போகிறதுனால அது மரத்துக்கு கூட ஒரு பாதிப்பை ஏற்படுத்துமே, அது வேண்டாமே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மூன்றாவது முறையாக கேட்குறாங்க, ஃபகால நபுஸ்துகு அலல் அர்தி, சரி விடுங்க, நம்ம பூமியிலையாவது காய போடுவோமா, விரித்து வைப்போமா, அப்படியாவது அது காயட்டுமே துணி அப்படின்னு சொன்னபோது ஃபகால, அதுக்கும் அவங்க சொல்லுவாங்க, இன்னஹு அலஃபு தவாபி, அது ஊறக்கூடிய அந்த பூச்சிகளினுடைய அலஃப், அது தீவனமாக இருக்கும், சாப்பாடாக இருக்கும். லா நஸ்துருஹு அன்கா, அதை விட்டும் அதை நாம் மறைக்க வேண்டாமே, அதுக்கும் நம்ம கெடுதல் செய்யக்கூடாது, அதுவும் வேண்டாம் அப்படின்னு அபூ யசீதுல் பிஸ்தாமி ரதியல்லாஹு சொல்லக்கூடியது நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. கடைசியில் என்ன சொன்னாங்க தெரியுமா, என்ன நடந்துச்சு? ஃபவல்லா லஹரஹு, ஃபவல்லா லஹரஹு ஹத்தா ஜஃப ஜானிபுன், தன்னுடைய முதுகிலேயே என்ன செய்தாங்க, ஆடையை போட்டு சூரிய ஒளியில் காமிச்சு அதை காய வச்சாங்கன்னு வரலாறு முடியுது. ஃபவல்லா லஹரஹு, தன்னுடைய முதுகை அவர்கள் திருப்பினார்கள் சூரிய ஒளியின் பக்கம். ஹத்தா ஜஃப ஜானிப், ஒரு புறம் காயும் வரைக்கும். அப்போ ஒரு புறம் முழுக்க காஞ்ச பிறகு சும்மா கல்லபகு, அதை அந்த ஆடையை புரட்டி போட்டார்கள். ஹத்தா ஜஃப ஜானிபுல் ஆகர், மற்றொரு புறம் காயும் வரைக்கும் அந்த ஆடையை அவர்கள் புரட்டி போட்டார்கள் என்கிறதாக இந்த வரலாறு முடிகிறது. இதிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினை, யாருக்கும் எந்த ஒரு இடையூறும் சின்னதாக கூட செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பேணுதலான வாழ்க்கை நமக்கு ஒரு படிப்பினையாக கிடைக்கிறது. அல்லாஹ் அவ்வாறு வாழ்வதற்கு உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இந்த வரலாற்று சம்பவம் ரூஹுல் பயானில் 1வது பாகத்தில் 31வது பக்கத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கு.